ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலத்தில் ரோமில் மாதம் ஃபுல்லாக கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பளமாக உப்பை தான் வாங்குவாங்களாம். உப்பு அப்போ ரொம்ப காஸ்ட்லியாகவும் ரேரான ஒரு பொருளாகவும் இருந்திருக்கு. மாத கடைசியில் சம்பளமாகவே உப்பை வாங்கினனால தான் இங்கிலீஷில் உப்பை சால்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதே போல தான் சேலரியாக சால்ட்டை வாங்கினனால தான் சேலரிங்கிற வேர்டே வந்திருக்கு. ஆனால் இப்போது இந்த உப்பை நம்ம கடைகளில் பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு கூட வாங்க முடியும், அந்த அளவுக்கு சீப் ஆயிடுச்சு. அதே நம்ம ஊரில் விவசாய வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளமாக சம்பா நெல் அரிசியை தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம கடைகளில் போய் யார் வேணாலும் அரிசியை வாங்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு சீப் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த காலத்தில் மக்கள் வந்து சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனால் இப்போ கூட கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி வெங்காயம் ஒரு கிலோ இரநூறு ரூபாய் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தது. அதை இப்போ நம்ம நாற்பது ஐம்பது ரூபாய்க்கு கூட வாங்க முடியும். இதே மாதிரி உலகத்தில் இருக்கிற எல்லா பொருட்களோட வேல்யூ டைமுக்கு தகுந்த மாதிரியும் டிமாண்டுக்கு தகுந்த மாதிரியும் அதோட வேல்யூ வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் மூவாயிரம் நாலாயிரம் வருஷமாக வேல்யூ வந்து மாறாத ஒரே பொருள் அப்படின்னா அது தங்கம் மட்டும்தான். நம்ப முடியுதா? ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜா கிட்ட போய் புலவர் ராஜா ஹாப்பி ஆகிற மாதிரி ஒரு பாட்டு பாடுனா அவங்களுக்கு கோல்டு காயின் தான் தருவாங்க. அதே ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடியும் இப்போ ஒலிம்பிக்கில் ஒரு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் யாருனாலும் வாங்கினாலும் அவங்களுக்கு கோல்டு மெடல் தான் தருவாங்க. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் இந்த உலகத்தில் எத்தனையோ விஷயங்கள் மாறினாலும் மாறாத ஒரே ஒரு பொருள் இந்த தங்கம் தான். தங்கத்தோட வேல்யூவை பொதுவாக ஒரு கிராம் இவ்வளோ, ஒரு சவரன் இவ்வளோன்னு வேல்யூ பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் எல்லாரோட மனசுலையும் டாப்பில் தான் இருக்குது. சினிமா எடுத்துட்டா தங்க மகன், ஒரு கோயிலை எடுத்துட்டா தங்க கோயில், ஒரு குழந்தைய கொஞ்சறது கூட என் தங்கம் அப்படின்னு தான் கொஞ்சம். அந்த அளவுக்கு எல்லாரோட மனசுலையும் இந்த தங்கம் இடம் பிரிச்சிருக்கு. அந்த தங்கத்தோட வேல்யூ ஏன் எப்பவுமே ஹையாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம மண்ணில் அயன் காப்பர் எல்லாம் இருந்தாலும் தங்கம் மட்டும் இருந்ததே இல்லை. ரிசர்ச் என்ன சொல்லுது அப்படின்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு ஸ்டாருங்க மோதி வெடிச்சதுல அங்கிருந்து பூமிக்கு தங்கம் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அது வரைக்கும் பூமியில தங்கம் இருந்தது இல்லை. ஆனா இந்த தங்கத்தை எப்போ ஒரு மனுஷங்க ஒரு பொருளா எடுத்து பார்க்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, நாற்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி குகைக்குள்ள ஒரு மனுஷன் இதை கையில வச்சிருந்ததா கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை கண்டுபிடிச்சது நாற்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடினா அதை எடுத்து மெல்ட் பண்ணி காயினாக்கி கரன்சியா யூஸ் பண்ணது மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி.
இப்போ நம்ம எல்லாத்தையுமே ருப்பீஸில் தான் கால்குலேட் பண்ணுறோம். ஒரு ஃபோன் எடுத்துட்டா நாற்பதாயிரம் ரூபாய், ஒரு டேபிள் எடுத்துட்டா பத்தாயிரம் ரூபாய், இந்த மாதிரி. ஆனால் அந்த காலத்தில் ஒரு மாடு வாங்கணும்னா ஒரு கோல்டு காயின், விவசாய நிலம் வாங்கணும்னா ரெண்டு கோல்டு காயின், இந்த மாதிரி தான் கால்குலேட் பண்ணியிருக்காங்க.
ஆனால் கோல்டை ஒரு கரன்சியாக மட்டும் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுறாம அது எல்லாரோட மனசுலையும் போக ஆரம்பிச்சிருச்சு. எல்லாரும் தங்கத்தை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காலத்துல ரோம்ல இருந்த ராஜாங்கெல்லாம் அவங்க செத்ததுக்கு அப்புறமா அவங்களோட டெட் பாடியை கோல்டுல வச்சு புதைங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், செத்ததுக்கு அப்புறம் இங்கிருந்து எதையுமே எடுத்துட்டு போக முடியாது. அப்படி இருக்கும்போது கூட தங்கத்தோடைய இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி தான் கிங் கபூம் அப்படிங்கிற ராஜா அவர் சாகருக்கு முன்னாடியே சொன்ன மாதிரியே அவரோட பாடியை மூணு கோட்டிங் கோல்டு போட்டு வச்சிருக்காங்க. அதுல ஒரு கோட்டிங்கோட ஒர்த்தே ஒன் மில்லியன் டாலர் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஏழு கோடி ரூபாய் ஒர்த். ஒய்ஃப், குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே விட்டுட்டு போகும்போது கூட தங்கத்தோடையே இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட ராஜாங்கள்ல இருந்து ட்ரெஷர் ஹண்ட், தங்கம் புதையல் வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஸ்டார்டிங் பாயிண்டா இருந்தது செவன்டீன் நைன்டி நைன்ல கான்ட்ராக்ட் ரீட் அப்படிங்கிற ஒருத்தர் அவர் வீட்டுக்கு பின்னாடி சும்மா நடந்து போயிட்டு இருக்கும்போது அவருக்கு ஏழரை கிலோ தங்க கல் கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது தங்கம் யாருக்கு வேணாலும் கிடைக்கலாம், நம்ம தான் அதை தேடணும் அப்படின்ட்டு. அந்த காலத்துல எல்லாம் ஒரு நாட்டோட வேல்யூவை, நெட்வொர்த்தை எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட, அந்த ராஜா கிட்ட எவ்வளவு தங்கம் இருக்கு அப்படிங்கிறத வச்சுதான் அந்த நாட்டோட ஒர்த்தையை டிசைட் பண்ணியிருக்காங்க. இப்பவும் அதே தான் தொடருது. நமக்கு சின்ன வயசுல எல்லாம் தோணும், நம்ம நாட்டுல நிறைய ஏழைங்க இருக்காங்க, நம்ம கவர்மெண்ட் கிட்ட பணத்தை பிரிண்ட் பண்ற மெஷின் இருக்கு, இந்த மெஷினை வச்சு பணத்தை பிரிண்ட் பண்ணி எல்லாருக்கும் கொடுத்துட்டா ஏழைங்களே இருக்க மாட்டாங்கன்னு. ஆனா இப்ப கூட ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டு பிரிண்ட் பண்ணணும்னா கூட அதுக்கு ஈக்குவலண்டான கோல்டு இருந்தா மட்டும்தான் அந்த ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டையே பிரிண்ட் பண்ண முடியும். அந்த அளவுக்கு கோல்டை வச்சு தான் எல்லாத்தையுமே டிசைட் பண்றாங்க. பொதுவா ரேரா கிடைக்கிற எந்த ஒரு பொருளுமே காஸ்ட்லியா தான் இருக்கும். ஆப்பிள் ஏன் காஸ்ட்லியாக இருக்குது, தக்காளி ஏன் சீப்பாக இருக்குன்னா, ஆப்பிள் கம்மியாக கிடைக்குது, தக்காளி ரொம்ப அதிகமாக விளையிறதுனால சீப்பாக இருக்குது. மட்டன் ஏன் காஸ்ட்லியாக இருக்குது, சிக்கன் ஏன் சீப்பாக இருக்குன்னா, கோழிகளை கம்பேர் பண்ணும்போது ஆடுகள் கம்மியாக இருக்குது, அதனால மட்டன் காஸ்ட்லியாக இருக்குது. ஆனால் இரும்பும் மண்ணிலிருந்து தான் கிடைக்குது, அது மாதிரி காப்பரும் மண்ணிலிருந்து தான் கிடைக்குது, தங்கமும் மண்ணில் தான் கிடைக்குது. அப்படிங்கிற போது தங்கம் கம்மியாக இருக்கும், அதனால தான் உங்களுக்கு காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா, இதே மாதிரி தான் பிளாட்டினமும் சில்வரும் தங்கம் மண்ணிலிருந்து எடுக்கிறது எவ்வளோ கஷ்டமோ அதே அளவுக்கு கஷ்டம். ஆனால் பிளாட்டினமும் சில்வரும் ஏன் அவ்வளோ காஸ்ட்லியாக இல்லை அப்படின்னா, இந்த உலகத்தில் எது பெரிய விஷயமா பார்க்கப்படுதோ அது ஏன் நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. அதே மாதிரி தான் ரெண்டு ஸ்டாருங்க மோதி தான் தங்கமே இந்த பூமிக்கு வந்தது அப்படிங்கிறது தெரியாதனால எஜிப்தியன்ஸ் அதை கடவுளோட துகள்கள் அப்படின்னு, ஆசியன்ஸ் அதை ஸ்வெட் ஆஃப் சன்னு சொன்னாங்க.
இந்த பூமியில இப்ப வரைக்கும் எவ்வளவு தங்கத்தை தோண்ட முடியுமோ அந்த அளவுக்கு தங்கத்தை தோண்டி எடுத்தாங்க. இப்ப வரைக்கும் தோண்டின மொத்த தங்கத்தையும் சேர்த்தா கூட இந்த உலகத்துல இருக்கிற அத்தனை பேருக்குமே ஈக்குவலா ஸ்பிளிட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் இருபத்தெட்டு கிராம் தங்கம், அதாவது மூன்றை சவரன் நகை கிடைக்கும். இப்ப வரைக்கும் தங்கத்தை பத்தி நிறைய ஆர்டிகல்ஸ், ஃபேக்ட்ஸ் எல்லாமே வந்திருக்கு. ஆனாலும் இப்ப வரைக்கும் ஏன் தங்கம் காஸ்ட்லியா இருக்கு அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த உலகத்துல சேஞ்ச் is unchangeable, மாற்றம் ஒன்றே மாறாத ஒன்று. அப்படி இருக்கும்போது தங்கம் ஒன்னோட வேல்யூ மட்டும்தான் மாறாம இருக்கு. ராஜாங்கெல்லாம் கோல்டை ஏன் காயினா செஞ்சாங்க, அவங்களோட சொத்தா தங்கத்தை ஏன் சேர்த்தாங்க அப்படின்னா, ஒருவேளை கோல்டுல காயின் செய்யாம இரும்புல காயின் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அது துருப்பிடிச்சு போயிருக்கும். ஒருவேளை பணமா அடிச்சு வச்சிருந்தாங்கன்னா அது கிழிஞ்சு போயிருக்கும். நம்ம கரன்சியை சில்வர்ல அடிச்சு வச்சிருந்தாங்கன்னா அது கொஞ்ச நாள்லயே துருப்பிடிச்சு போயிருக்கும். தங்கத்துல செஞ்சனால மட்டும்தான் இப்ப வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லாம அப்படியே இருக்கு. இன்னைக்கு தங்கத்துல ஒரு சிலை செய்யறீங்க அப்படின்னா, அல்லது ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு ஏதாவது சொல்ல நினைச்சு தங்கத்துல எழுதி வைக்கிறீங்க அப்படின்னா, மூவாயிரம் வருஷம் கழிச்சு கூட இன்னைக்கு செஞ்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி பளபளப்போட கொஞ்சம் கூட கரோடாகாம டேமேஜ் ஆகாம அப்படியே இருக்கும். இது எப்படி உங்களுக்கு தெரியும் மூவாயிரம் நாலாயிரம் வருஷம் நீங்க வாழவா போறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முந்தின சிலைகள் உங்களுக்கு காயின்ஸ்கள் எல்லாம் கிடைக்கும் போது கண்டிப்பா இந்த மாதிரி மூவாயிரம் நாலாயிரம் வருஷம் கழிச்சும் நடக்கும். அப்படி நடக்கும்போது எந்த ஒரு டேமேஜுமே இல்லாம கிடைக்கும். இந்த வீடியோவோட டைரக்ட் ஆன்சர், தங்கம் ஏன் இப்போ வரைக்கும் காஸ்ட்லியாகவே இருக்குன்னா, நிறைய பாட்டுங்க, பெரிய பெரிய ஆளுங்க, புக்ஸுங்க அப்படின்னு நிறைய வந்தாலும் எதுவுமே நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்துல நிரந்தரமா இருக்கிற ஒரே விஷயம் அப்படின்னா அது தங்கம் மட்டும்தான். அதனால தான் அது எப்போதுமே காஸ்ட்லியா இருக்கு. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணுங்க.